நான் 3 நாளா குளிக்கலன்னு யாரு கண்டுபிடிச்சிருப்பா? அந்த துண்டு சீட்டை போய் எடுத்து பார்ப்போம். ஒருவேளை அந்த பேப்பர்ல ஏதாச்சும் நமக்கு க்ளூ கிடைக்கலாம்ல. கிடைச்சிருச்சுடா பேப்பர். யார் அது? யார் அது? ஐயோ, அஸ்வினா? ஆடா பாவி, கடைசியில மண்டமல இருக்க கொண்டைய மறந்துட்டுமே. யார் அந்த அஸ்வின் தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடு வீடா போய் கேட்டுட்டு இருந்தேன். அஸ்வின் இல்லைங்களா? பக்கத்து வீட்டுல போய் காலிங் பெல் அடிச்சேன். அப்பதான் ஒரு பையன் வந்து, ஏப்பா ஆளே இல்லாத வீட்டுல எதுக்குப்பா காலிங் பெல் அடிக்கிற அப்படின்னு. என்னது ஆள் இல்ல? என்னங்க நீங்க போங்க. இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அஸ்வின் இருக்கானான்னு கேட்டேன். மேல இருக்கானாங்க. என்னது மேலதான் இருக்கானா? ஓடு ஓடு, எங்கடா இருக்க டேய்? அமைதியா உட்காந்து ஒரு பையன் துண்டு சீட்டுல எழுதிட்டு இருந்தான். நான் போய் சாந்தமா உட்காந்தேன். வாப்பா இப்பயாவது குளிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ, அப்ப நீங்க தான் அந்த துண்டு சீட்டா? சோ ஆமா, நான் குளிக்காதது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ கிட்ட வந்தாலே ஊசனாத்த அடிக்கும், உன் பக்கத்துல யாருமே வரமாட்டாங்க, கரெக்டா? ஆமா சாமி. சோ அதுக்காக தான் நான் இந்த துண்டு சீட்டு பேப்பர் வேலையை பார்த்தேன் அப்படின்னாங்க. ஓ சரி, இதெல்லாம் ஓகே, எனக்கு எழுதிட்டீங்க, அப்புறம் ஏன் திரும்பவும் எழுதிட்டே இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, உன்ன மாதிரி நிறைய பேர் குளிக்காம இருக்காங்கப்பா, அவங்களுக்கு தான் எழுதிட்டு இருக்க அப்படின்ட்டாங்க. ஐயோ, குளிக்காதவங்களை குளிக்க வைக்கிறதா உங்க வேலையா? சோ இவ்வளோ பண்றீங்களே, குளிக்கிறதுக்கு ஒரு சோப்பு ஷாம்பு கொடுக்கலாம்ல, என்னங்க நீங்க போங்க.